Hi friends, welcome to Haroma Home Cooking Channel. இன்னைக்கு நம்ம மார்கழி மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் என்ன இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. மார்கழி மாதம் எவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம், அதை நம்ம ஏன் தவற விடக்கூடாது அப்படின்றதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மார்கழி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாசத்துல என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மார்கழி மாதங்கள் பார்த்தீங்கன்னா மாதங்கள்யே நான் மார்கழி அப்படின்னு பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. பூமியில மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை முதல் ஆடி வரை உள்ள காலம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பகல் பொழுது, அதாவது உத்தராயணம். ஆடி முதல் மார்கழி வரை இரவு பொழுது, அதாவது தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன்படி பார்த்தால் இரவு காலம் முடிந்து தேவர்களின் வைகறை பொழுது, அதாவது மார்கழி மாதத்தோட அதிகாலை பொழுது. இந்த ஒரு மாதம் வந்து தேவர்களுக்கு அதிகாலை பொழுது, இரண்டு மணி நேரம் தான் தேவர்களுடைய இந்த ஒரு மாதம் அப்படின்றது. அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தத்தை தான் இந்த மாதம் ஃபுல்லா அவங்க வந்து கடைபிடிப்பாங்க. ஒரு நாள்ல மிக முக்கியமான மாதம் வைகறை பொழுது. இவ்வளவு முக்கியம் வாய்ந்த இந்த மாதத்துல இறைவனை நாம் வழிபட்டோம்னா தேவர்கள் நம்மை ஆசீர்வதித்து நமக்கு வேண்டிய வரத்தை அவங்க தருவாங்க. இறைவனை தரிசனம் செய்து நம்ம மார்கழியில வணங்கும் பொழுது நம்ம வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம். மகாபாரத யுத்தம் பார்த்தீங்கன்னா மகாபாரத யுத்தம் நடைபெற்றது மார்கழி மாசம் அப்படின்னு கூறப்படுது. பாற்கடலில் இருந்து வந்த விஷத்தை வந்து சிவன் அருந்தியதாக கூறப்படுவதும் இதே மார்கழி மாதம்தான். இந்திரன் வந்து கிருஷ்ண அவதாரம் அப்போ ரொம்ப கோபப்பட்டு பெரும் மழை பெ பெரும் மழை பொழிய வச்சு வெள்ளம் வரவழைச்சு மக்களை மக்களெல்லாம் துன்புறுத்திட்டு இருந்தப்போ நம்ம கிருஷ்ணர் வந்து கோவர்தன மலையை வந்து குடையா பிடிச்சாரு. அது எப்ப நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாசத்துல தான் அது நடந்தது. ஆண்டாள் பார்த்தீங்கன்னா அதிகாலையில எழுந்து திருப்பாவை பாடி திருமாலை மணந்ததும் இதே மார்கழி மாசம்தான்.
இந்த மார்கழி பார்த்தீங்கன்னா சூரியர் வந்து தனுர் ராசியில் பிரவேசிப்பதால் இது தனுர் மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. மார்கழி மாதம் ஆலயத்தில் இறைவனை விளக்கேற்றி தரிசித்து வழிபட்டால் தீராத பிரச்சனை தீரும், நம்முடைய ஆன்ம பலம் அதிகரிக்கும், நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். சனி ராகு கேது தோஷம் உள்ளவர்களுக்கு இந்த மார்கழியில விளக்கு போட்டு இறைவனை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய தோஷம் எல்லாமே நீங்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த மார்கழி. அப்பனா அதை ஏன் பீடை பிடிச்ச மாசம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது பீடை பிடித்த மாதம் இல்லைங்க, பீடுடைய மாதம். அதாவது பீடு அப்படின்னும் போது செல்வம் மிகுந்து அப்படின்னு அர்த்தம். செல்வம் மிகுந்த மாதம் அப்படின்றது தான் அதோட உண்மையான அர்த்தம். பீடுன்றது அது நாளடைவுல மருவி பீடை மாதம் அப்படின்னு ஆயிடுச்சு. அதாவது நம்ம உடலில் உள்ள பீடையை பக்தியால் தூய்மை செய்துதான் இந்த மாதத்தின் சிறப்பு. பீடை என்றாலே சிறப்பு, பெருமை என்று அர்த்தம். இந்த மார்கழி மாதம் சிறப்புகளும் பெருமைகளும் வாய்ந்த மாதம். இந்த மார்கழி மாதம் கோவிலுக்கு போய் தெய்வத்தை வழிபட்டால் நீங்க ஒரு வருஷம் கோயிலுக்கு போயிட்டு வந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிதம்பரத்துல நடைபெறும் ஆருத்ரா தரிசனமும் ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசியும் மிக மிக சிறப்பு வாய்ந்தது இந்த மார்கழி மாசத்துல தான். மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லோருமே அதிகாலையில எழுந்து கோலம் போடணும். சிலர் என்ன பண்றாங்கன்னா நைட்டே கோலம் போட்டுடுறாங்க. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நாம ஏன் அதிகாலையில அவ்வளோ குளிர்ல போய் கோலம் போடணுமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் நம்ம பெரியவங்க வச்சிருக்காங்க. ஓசோன் மண்டலம் பார்த்தீங்கன்னா அந்த மார்கழி மாசம்தான் ரொம்ப கிட்ட வரும், மிக மிக அருகில் வரும். அதை அந்த காத்தை நம்ம சுவாசிக்கும் பொழுது நம்முடைய ரத்தம் பார்த்தீங்கன்னா சுத்தமடையும், நரம்பு மண்டலம் வந்து சுறுசுறுப்படையும், நினைவு நினைவாற்றல் வந்து பெருகும். நம்மளோட உடம்போட தோலுக்கு ரொம்ப ரொம்ப அது நல்லது. அது மட்டும் இல்லாம நம்ம கோலம் போடும்போது பார்த்தீங்கன்னா மனசை ஒருநிலைப்படுத்தினாதான் உங்களால புள்ளிகளை கவனம் பண்ணி கோலத்தை கரெக்டா போட முடியும். உங்களோட கவனம் செதறிச்சுன்னா கோலம் தப்பாயிடும். இது வந்து ஒரு யோகா மாதிரி தான். இது வந்து ஒரு யோகா மாதிரி நீங்க பண்ணுவீங்க. இதனால உங்க மனதிற்கு உற்சாகம் கிடைக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். இடுப்பை நீங்க வளைச்சி குனிஞ்சி நிமிந்து கோலம் போடும்போது பார்த்தீங்கன்னா யோகாசனம் செஞ்ச பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் இந்த மார்கழி மாசம் அந்த கொற்ற பனியில கோலம் போட சொல்லி சொல்றாங்க. எங்களுக்கு பனி ஆகாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க வந்து ஸ்கார்ப் கட்டிக்கோங்க, செப்பல் போட்டுட்டு கூட நீங்க போடலாம். கோலம் சில்லுன்னு தர இருக்கும், எங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்றவங்க வேணா அப்படி பண்ணலாம். ஆனா மார்கழி மாசம் காலையில கோலம் போடுங்க.
திருமணமாகாத கன்னி பெண்கள் பார்த்தீங்கன்னா பாவை நோன்பு எடுக்கலாம். இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து விரதம் இருந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நீங்கள் விரதம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து காலையில் உணவை தவிர்த்துட்டு மதியமும் ஒரு வேளை சா சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு பழம் பால் சாப்பிட முடியும் அப்படின்னா அப்படி இருங்க. எங்களால் விரதமே இருக்க முடியாது அப்படின்னாலும் நீங்கள் நான்வெஜ்ஜாவது சாப்பிடாம இருந்து விரதம் இருங்க. இந்த முப்பது நாளும் அந்த பாவை நோன்பு இருந்து ஆண்டாளை நீங்கள் வழிபட்டு திருவெண்பாவை பாடி அவங்கள வழிபட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அழகான கணவர் வந்து கிடைப்பாரு. அந்த கிருஷ்ணரே கணவராக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி தான் கன்னி பெண்கள் வந்து இந்த விரதத்தை மேற்கொண்டு மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இருப்பாங்க. இதனால உங்களுக்கு நல்ல கணவன் கிடைப்பாங்க. அதனால நீங்க அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு உங்க வாசல்ல கோலமிட்டு ரெண்டு, அதாவது நீங்க கார்த்திகை மாசம் விளக்கேத்துன மாதிரி உங்களுடைய வாசல்ல விளக்கேத்திக்கங்க. அது எதுக்காகனா மார்கழியில பார்த்தீங்கன்னா கடும் குளிர் இருக்கும். அப்ப வந்து நடக்கிறவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், இருள் வந்து கண்ணுக்கு தெரியாது அப்படின்றதுனால வாசல்ல ரெண்டு பக்கம் விளக்கு வைப்பாங்க. அது மட்டும் இல்லாம விளக்கு வச்சு நம்ம கடவுளை வழிபடும் போது அதிகாலையில மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கும். அதனால அதிகாலையில எழுந்து கோலமிட்டு விளக்கேத்தி வச்சுக்கோங்க. இது உங்க வீட்டோட செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். இவ்வளவு நேரம் மார்கழியோட சிறப்புகளை நீங்க என்னன்னு தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.